அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் தை அமாவாசை புதன்கிழமை வந்திருக்கு. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. இதற்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்றத உங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அல்லது உங்களுக்கு தெரிந்த விதத்தில் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது புதன்கிழமை அவ்வளவு ஒரு சிறப்பு அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் தை அமாவாசை. அதனால் பொதுவாக சில புராணங்களில் மகாலட்சுமி தாயார் அமாவாசையில் ஜனனம் நடந்தது அப்படின்னு சில புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால தான் காலையில் பித்ரு விஷயங்களையும் மாலையில் மகாலட்சுமி பூஜையும் செய்ய சொல்கிறாங்க. இதற்கு நம்ம எதை எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளாக அப்படின்னா, இந்த தீபாவளி அமாவாசை அப்படின்னா மார்வாடிகள் நிச்சயமாக மகாலட்சுமி பூஜையை செய்வாங்க. நாமும் நம்முடைய சேனலில் சொல்லிட்டு வரோம், நம்ம எல்லாருமே செய்கிறோம். அந்த விதத்தில் ஒவ்வொரு மாதமும் அந்த தீபாவளி அமாவாசை மட்டும் இல்லாமல், அதாவது ஐப்பசி அமாவாசை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையும் நாம் மகாலட்சுமி பூஜையை செய்யும்போது தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். மகாலட்சுமி பூஜையை நாம் எப்பொழுதெல்லாம் செய்வது சிறப்பு அப்படின்னு கேட்டால், வெள்ளிக்கிழமைகளில் நாம் மகாலட்சுமி பூஜையை செய்யலாம். அதை தொடர்ந்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி. இந்த அமாவாசை பௌர்ணமி மாலை நேரத்தில் செய்வது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகளில் காலையில் செய்வது சிறந்தது. முடியாதவர்கள் மாலையும் செய்யலாம். இதை தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரம், ஏன்னா மகாலட்சுமியினுடைய ஜனன நட்சத்திரம் உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த உத்திர நட்சத்திரம் அன்று மகாலட்சுமி தாயாரை சிறப்பான விதத்தில் நாம் தொடர்ந்து பூஜை செய்து வரும்போது நிச்சயமாக தாயாரினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இதில் உங்களுக்கு எப்பெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. உத்திர நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன், பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமைகள், காலை நேரம், மாலை நேரம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இதில் உங்களால் முடிந்த அளவுக்கு செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமைகளில் மேக்சிமம் காலையில் செய்யுங்க. அமாவாசை பௌர்ணமிகளில் மாலை நேரத்தில் செய்யுங்க. உத்திரம் நட்சத்திரம் வரும், அன்றைய தினமும் காலையோ மாலையோ செய்யுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும். இன்றைய தினம் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், இன்றைய தினம் மாலை நேரத்தில் பெருசாக செய்யணும்னு கிடையாது. இன்றைய தினம் தாயாருக்கு உகந்த நாள், அதனால் நான் பூஜை செய்கிறேன்னு ஓரளவுக்கு நம்ம செஞ்சாலே போதும். இந்த மாதிரி ஒரு நாட்களில் தாயாருக்கு அழகாக 2 தீபத்தை ஏற்றி வையுங்க, பக்தியோடு செய்யுங்க. தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. தாயாருக்கு பிடித்த மலர்கள் உங்களால் எதெல்லாம் வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கி தாயாருக்கு வையுங்க.
வாங்குவதை விட நம்முடைய தோட்டத்தில் பூத்த ஒரே ஒரு பூவாக இருந்தாலும் அதனுடைய பலனே வேறு. அதனால் அந்த மாதிரி இருந்தாலும் துளசியாகட்டும், வில்வமாகட்டும், அல்லது வேற எந்த மலராக இருந்தாலும் நம் தோட்டத்தில் நாம் பார்த்து தண்ணீர் ஊற்றி வளர்த்த அந்த செடியிலிருந்து பூத்த ஒரு மலராவது கொண்டு வந்து தாயாருக்கு வச்சு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணும்போது பிரகிருத்தியே நமஹா, விக்ருத்தியே நமஹா, வித்யாயே நமஹா, சர்வபூதஹித பிரதாயே நமஹா, ஸ்ரத்தாயே நமஹா, விபூத்தியே நமஹா, சுரபியே நமஹா, பரமாத்மிகாயே நமஹா, வாச்சே நமஹா, பத்மமாலாய நமஹா, இந்த மாதிரி தாயாரினுடைய அஷ்டோத்திரம் சொல்லி குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. குங்குமப்பூ இருந்தால் அதையும் சேர்த்து அர்ச்சனை பண்ணுங்க. குங்குமப்பூ இருந்தால் தாயாருக்கு வையுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கலாம், மகாலட்சுமி சகஸ்ரநாமம் படிக்கலாம், லக்ஷ்மி நாராயண ருதயம் வந்து படிக்கலாம், ஸ்ரீ துதி படிக்கலாம். ஸ்ரீ துதி முழுவதும் படிக்க முடியாதவர்கள் நான் வந்து அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரே ஒரு பேராகிராஃப், அந்த பேராகிராஃபில் தான் அனுகிரகம் கிடைச்சது காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமான் கோவிலில் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பேராகிராஃபையும் நாம் வந்து படிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரினுடைய சகஸ்ரநாமம் இருக்குது. இப்படி உங்களால் எது முடியுமோ அதை வந்து படித்து உங்களுடைய ஸ்ரத்தா, பக்தி, அந்த நேரம் எல்லாத்தையும் பொறுத்து நீங்களே நிர்ணயம் பண்ணுங்கள். கனகதரா ஸ்லோகத்தை வந்து படிக்கலாம். படிக்க தெரியாதவர்கள் போட்டு கேட்டுட்டே வந்து அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி நாம் இன்றைய தினம் அர்ச்சனை பண்ணி நல்ல வாசனை வருகின்ற சந்தனம் வாசனை வருகின்ற ஊதுவத்திகளோ அல்லது ரோஜா வாசனை வருகின்ற ஊதுவத்திகளோ ஒரு 3-4 ஏற்றி வச்சு துளசியால் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி குங்குமத்தினால் குங்கும பூவால் அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கு பிறகு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நைவேத்தியமாக தாயாருக்கு வச்சுட்டு அந்த குங்குமத்தில் கொஞ்சமாக ஒரே ஒரு சொட்டு தேன் கலந்து அதை வந்து அந்த குங்குமத்தை கொண்டு போயிட்டு நிலைவாசலில் சொஸ்திக்கு வந்து வரைஞ்சி விடுங்க. ஆல்ரெடி நிலைவாசலை நீங்கள் வரைஞ்சி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே ஈரத்துணியில் வந்து எடுத்துட்டு மறுபடியும் வரைஞ்சிட்டு அதற்கு வந்து கற்பூர ஹாரத்தியை காட்டிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரம், ஒரு 20 நிமிடம் 15 நிமிடம் தியான நிலையில் இருந்து வேண்டுங்க. நிச்சயமாக எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தாயாரினுடைய அனுகிரகத்தினால தீர்வு கிடைக்கும். எப்பொழுதும் மகாலட்சுமி பூஜை செய்யும் போது தாயாரை மட்டும் நாம் பூஜை செய்யக்கூடாது, பெருமாளையும் சேர்த்து பூஜை செய்யணும். அதனால் பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பாக பெருமாளினுடைய ஸ்லோகங்களை சொல்லிட்டு ஆரம்பியுங்க. ஸ்லோகம் தெரியல அப்படின்னு சொன்னாக்கா ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு ஒரு 5 முறையோ 21 முறையோ சொல்லிட்டு அதற்கு பிறகு மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ பெரியவா சரணம்.